மூணாவது சேர அப்ப தள்ளி போடணும். ஆ, டீச்சர் ஓடியா, டீச்சர் ரேச்சல் ஓடியா.
ஆன் பண்ணிடுவா.
ஆ
வா. ரேச்சலை மேல தூக்கி வைங்க. நீ மேல தான் உட்காரணும், சேர்ல உட்கார கூடாது.
மேல நல்ல ட்ரெஸ் தெரியும், ட்ரெஸ் தெரியும்ல, சுவாமியா.
ஆ, அப்படிதான். நல்லா கே நல்லா தள்ளி உட்காந்துக்க. ஆ, ரைட்டு.
ஓகே, எடுத்து பார்க்கணுமா எப்படி வியூ வருதுன்னு?
இங்க வா. வியூ நல்லா வரும், எனக்கு தெரியும். எந்த அளவுக்கு செட் ஆகும் தெரியும்.
ஆ, அப்படி வந்துரு.
காலை அடிச்சு
பேன் பேக் ஸ்பீட் போதும்.
ஆ, அவ்வளோ ஸ்பீட் போதும்.
வச்சுக்கிறீங்களா?
Very good. பாட்டு
ஆ, வா. ஆ,
என்ன பாட்டு?
இம்மட்டும் ஜீவன் தந்தது.
அல்பாவும் ஓமேகாவும் ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினவரும் விசுவாச ஓட்டத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே இன்றைக்கு வருட பிறப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்தின் துவக்க நாளான இன்று உங்கள் மத்தியிலே வேத வார்த்தைகளை கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். கேட்டு தேவாசீர்வாதம் பெறுங்கள். கர்த்தர் தாமே எங்களோடும் உங்களோடும் இருப்பாராக. நான் Golda Mayor ஏஞ்சலின். இன்னைக்கு நம்ம கூட ஒரு சீஃப் கெஸ்ட் வந்திருக்காங்க. இவங்க தான் டாக்டர் ரேச்சல், டென்டிஸ்ட் ரேச்சல் வந்திருக்காங்க. உங்ககிட்ட உங்க கூட்டிட்டு வந்தாச்சு. அவங்கள ஒரு ஹாய் சொல்லிருங்க. அங்க அங்க ஹாய், அதோ அங்க கேமரா அங்க இருக்குல்ல. ஆ ஹாய். ம் ஓகே, let's start now. ஒரு பாடலோட ஆரம்பிக்கலாம். இம்மட்டும் ஜீவன் தந்த கர்த்தாவை அத்தியந்த
இம்மட்டும் ஜீவன் தந்த
கர்த்தாவை அத்தியந்த எண்ணமாய் ஸ்தோத்தரிப்போமாக. நம்மை ரட்சிக்க வந்து தம்மை பலியாய் தந்து நற்சுகமேவும் அற்புதமாகவும் இம்மட்டும் ஜீவன் தந்த கர்த்தாவை அத்தியந்த எண்ணமாய் ஸ்தோத்தரிப்போமாக.
காலம்சொல் போல்
கழியும், தண்ணீரைப்போல் வடியும், கனாவைப் போலேயும் ஒழியும்; வாலிபமும் மறையும், சீலம் எல்லாம் குறையும், மண்ணின் வாழ்வொன்றும் நிற்க மாட்டாது. கோல பதுமைக்கும் நீ குமிழிக்கும் புகைக்குமே கொண்ட உலகத்தில் அண்டபரன் எமைக் கண்டு கருணைகள் விண்டு தயவுடன் இம்மட்டும் ஜீவன் தந்த கர்த்தாவை அத்தியந்த எண்ணமாய் ஸ்தோத்தரிப்போமாக.
பலவித
இக்கட்டையும் திகில்களையும் கடந்தோம், பரம பாதையை தொடர்ந்தோம்,
வலிய தீமையை
வென்றோம்,
நலியும் ஆசையைக் கொன்றோம்,
வஞ்சகர் பகைக்கும் தப்பி நின்றோம்.
கலியில்
கலிஎன்ற தெல்லாம் விண்டோம், கர்த்தாவின் மீட்பை கண்டோம். காய்ந்த மனதொடு
பாய்ந்து விழுகணம்
சாய்ந்து கெடவும் ஆராய்ந்து நெறியுடன் இம்மட்டும் ஜீவன் தந்த கர்த்தாவை அத்தியந்த எண்ணமாய் ஸ்தோத்தரிப்போமாக.
கனசேதம்
வருவிக்கும் கேடுகட்கோர் முடிவு தந்து நொறுங்கினதை கட்டி கனசபையை ஆதரி தன்பாய் ஆசீர்வதித்து கண்ணோக்கி எல்லார் மேலன்றன்று தினமும் அருள் உதிக்க செய்து தமது தேவ சிந்தையினோடதி விந்தையதாய் உயிர் மைந்தனால் எங்களை இந்த வினோதமாய் இம்மட்டும் ஜீவன் தந்த கர்த்தாவை அத்தியந்த எண்ணமாய் ஸ்தோத்தரிப்போமாக.